கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த ரெண்டு வாரமும் பார்த்தீங்கன்னா ஏதேன் அப்படின்ற தலைப்பின் கீழாக அநேக கேள்விகளும் அதற்கான பதில்களையும் தேவனுடைய கிருபையினால் நாம் நாம இப்போ பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதனை தொடர்ந்து இந்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தோட்டத்தை விட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு சில காரியங்களை நாம் என்ன பண்ணலாம் தியானிக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாங்களா?
ஆ பிரதர், நான் லாஸ்ட் வீக்கே வந்து ஏதேன் தோட்டத்தில் வெளியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் பிரதர். ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்தில் காயீன் மேலே தேவன் வந்து ஒரு அடையாளம் போட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடையாளம் என்னன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர். அதை நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், அதை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அதை கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் பிரதர்.
ஓகே. இப்போது சகோதரர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இதற்கான பதிலை நம்ம என்ன பண்ணலாம்னா தேவனுடைய வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். அப்போ இங்கே காயீன் மேலே தேவன் என்ன பண்றாருன்னா ஒரு அடையாளம் போடுறாரு இல்லையா? இந்த அடையாளம் என்ன அப்படின்றது எங்கேயுமே வேதத்தில் என்ன பண்ண போறோம்னா சொல்லப்படவே இல்லை. அப்போ இந்த அடையாளத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சில காரியங்களை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா புரிஞ்சுக்கணும். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் தேவனுடைய திட்டத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வெளிப்படுத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசெல்லாம் இருக்காங்க இல்லையா? இப்போ அதன் அடிப்படையில் உதாரணமாக நம்ம ஒரு கேரக்டர் எடுத்து பார்க்கணும்னா மோசேயை குறித்து பார்க்கும்போது உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்பப்படுவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ உன்னை போல ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த தீர்க்கதரிசி யாரு?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இங்க மோசே தேவனுடைய திட்டத்துல யாரை வெளிப்படுத்துறாரு அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துறாரு. இந்த மாதிரி இப்போ ஆபிரகாம் ஈசாக்கு பலி கொடுக்குறாரு இல்லையா? இப்போ ஈசாக்கு யாரை அடையாளப்படுத்துறாரு?
அதுலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தான்.
அப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டருமே தேவனுடைய திட்டத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வெளிப்படுத்துவாங்க. இதே மாதிரி காயீன், ஆபேல் இந்த இருவரும் தேவனுடைய திட்டத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்க என்ன சம்பவம் நடைபெற்றது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும். அப்போ காயீன் ஆபேலை கொலை பண்றாரு இல்லையா? எதனால கொலை பண்றாரு?
பொறாமைனால பிரதர்.
ஆ பொறாமையினால என்ன பண்றாருன்னா கொலை செய்யறாரு. இந்த மாதிரி வேதாகமத்துல தங்களுடைய சகோதரர்களை பொறாமையினால யாராவது கொலை செஞ்சிருக்காங்களா? அப்படி பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இஸ்ரேல் மக்கள் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எதனால தெரியுமா கொண்டு போய் கொலை செஞ்சாங்க? அந்த வசனம் படிக்கும்போது பொறாமையினால கொண்டு போய் என்ன பண்றாங்கன்னா அவரை கொண்டு போய் கொலை செய்யறதுக்காக நிப்பாட்டுறாங்க. அப்போ தேவனுடைய திட்டத்துல காயீன் யாரை அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா இஸ்ரேல் மக்கள் அடையாளப்படுத்துறாரு.
ஆபேல் யார் அடையாளப்படுத்துறாருன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ண அடையாளப்படுத்துறார். அப்ப இந்த இடத்துல காயீன் ஆபேலை கொன்றதற்காக தேவன் என்ன பண்றாருன்னா ஒரு தண்டனை கொடுக்கிறார். என்ன தண்டனைனா, நீ தேசம் எங்கும் என்ன பண்ணுவேன்னா அலைந்து திரிவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இஸ்ரேல் மக்களுக்கும் அதே மாதிரி என்ன பண்ணியிருப்பார்னா ஒரு தண்டனை கொடுத்திருப்பார். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வசனங்களை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா இந்த தண்டனையை காயினுக்கு கொடுத்தாரு இல்லையா? தண்டனை கொடுத்த பிறகு காயீன் தன் ஜீவன் காக்கப்படுவதற்காக ஒரு அடையாளத்தை கேட்கிறார். அப்போ அடையாளத்துக்கான நோக்கம் என்னன்னா ஜீவன் காக்கப்படணுன்றதுக்காக. இதே மாதிரி அப்ப இஸ்ரேல் மக்கள் இன்னி வரைக்குமே அவர்கள் உயிர் வாழ்றாங்க இல்லையா, ஜீவன் காக்கப்படுது இல்லையா? அப்ப இவர்களுக்கும் ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கணும். அப்ப இந்த ஒரு அடையாளம் என்ன, இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கும் போது அங்க என்ன பண்றாருன்னா தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னு படிக்கும்போது, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். அப்ப இந்த ஒரு வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக மட்டும்தான் இன்னி வரைக்கும் இஸ்ரேல் மக்களுடைய ஜீவன் என்ன பண்ணப்படுதுன்னா காக்கப்பட்டு வருது. இதுதான் அங்க காயீன் கொடுக்கப்பட்ட அந்த அடையாளம் பொருள்ல இஸ்ரேல் மக்களுக்கு ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தத்தை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது. அங்க காயினுடைய ஜீவன் காக்கப்படுறதுக்காக அடையாளம் கொடுக்கப்பட்டுச்சு. இனி இஸ்ரேல் மக்களுடைய ஜீவன் காக்கப்படுதுன்னா அதற்கான காரணம் என்ன, அடையாளம் என்னன்னா ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் தான். ஸோ புரிஞ்சு சார் பிரதர் பதில் உங்களுக்கு?
Thanks brother. அது இப்போ புரிஞ்சிருச்சு பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயினோட அடையாளம் வந்து பைபிளில் வந்து அது நேரடியாக கொடுக்கப்படலை. ஆனால் வந்து அங்கே பொருளில் வந்து அவருக்கு வந்து ஜீவன் வந்து காக்கப்பட்டுச்சு அந்த அடையாளம் மூலமாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்களோட ஜீவனும் வந்து ஆபிரகாமோட உடன்படிக்கையின்படி வந்து இப்போ பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப thanks brother.
Okay brother,
Brother, இதே மாதிரி தான் எனக்கு ஒரு டவுட் பிரதர். என்னன்னா, லாஸ்ட் வீக் வந்து பார்த்துருந்தோம், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமைக்குள்ளே போயிட்டு போனனால தேவன் அவர்களை வந்து தோட்டத்திலேருந்து வெளியே துரத்துறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து காயீன் ஆபேலுங்கிற இரண்டு பேர் பிறக்கிறாங்க. ஸோ வந்து இந்த காயீன் ஆபேல் வந்து ஏதேன் தோட்டத்தில் இருந்தப்ப பிறந்தாங்களா, அல்லது ஏதேன் தோட்டத்துக்கு அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் பிறந்தாங்களா, அல்லது வேறு எங்கேயாவது பிறந்தாங்களா பிரதர்? இந்த கேள்வி கொஞ்சம் நாள் ரொம்ப நாளாக இருந்தது பிரதர். கொஞ்சம் வசனத்தோடு விளக்க முடியுமா?
ஓகே. இப்போ சகோதரர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கேள்வி. நம்ம என்ன பண்ணோம்னா வசனத்தின் அடிப்படையில் அதுக்கான பதிலை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வசனம் சொல்கிறேன் பிரதர், அதை நல்லா நிதானமாக படிங்க. படிச்சுட்டு அதுக்கான பதிலை நீங்களே சொல்லுங்க. பாருங்க, படிக்கலாம். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிங்க.
ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்படியே காயீன் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் எனும் தேசத்தில் குடியிருந்தான்.
இப்போ புரிஞ்சுட்டீங்களா பிரதர் அந்த வசனம் என்ன சொல்ல வருதுன்னு?
ஆமாம் பிரதர், இந்த வசனத்தை பார்க்குறப்ப காயினும் ஆபேலும் ஏதேனில் தான் பிறந்திருக்காங்கன்னு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. ஸோ தோட்டத்தில் பிறக்கல, ஏதேனை விட்டு வெளியில எங்கேயும் பிறக்கல, ஏதேங்கிற ஒரு இடத்துல தான் பிறந்திருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப thanks brother.
Okay brother,
Brother, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர், அதுக்கும் கொஞ்சம் விளக்கம் தர முடியுங்களா?
சொல்லுங்க பிரதர்.
இதே ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் காயின் வந்து தன்னுடைய சகோதரன், சொந்த சகோதரனை வந்து கொலை செஞ்சு கர்த்தர் மூலிமா அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கப்படுது. ஸோ அந்த பனிஷ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னை கொலை செய்யும், அதாவது காயினை யார் கொலை செய்தாலும் ஏழு பலி சுமரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஏழு பலி அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுதுங்க பிரதர்? அது கொஞ்சம் எனக்கு விளக்கமாக சொல்ல முடியுங்களா?
ஓகே, இப்போ சகோதரர் கேட்ட கேள்வி நம்ம என்ன பண்ணலாம்னா சிம்பிளாக பார்க்கலாம். அப்போது இந்த ஏழு பழி சுமணம் இருக்கு இல்லையா, இது நீங்கள் இங்கிலீஷில் வாசித்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபோல்ட்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட் அப்படின்னு என்ன பண்ணியிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்போது என்னன்னா ஏழு மடங்கு தண்டனை அப்படின்றது. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ஒரு தண்டனை கொடுக்கப்படுது இல்லையா, இப்போ இதுக்கு முன்னதாகவே காயினுக்கு தேவன் தண்டனை கொடுத்திருந்தாரா?
ஆமாம் பிரதர், வெளியில் போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
கொடுத்துருக்காரு இல்லையா? ஆ அப்போ இதுக்கு முன்னாடி தேவன் என்ன பண்றாருன்னா காயினுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. இதற்கு பின்பும் யாராவது காயினை வந்து பழி வாங்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா ஏழு மடங்காக கொடுக்கப்படும் அப்படின்றத அங்க தேவன் என்ன பண்றாருன்னா சொல்ல வர்றாரு. இப்போ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தேவன் ஒருவரை தண்டித்த பிறகு இந்த தண்டிக்கக்கூடிய வேலை யாருதுன்னா தேவனுடைய வேலை, பழி வாங்குறது. இந்த ஒரு வேலையை நம்ம யாராவது எடுத்து செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய தண்டனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும், அதாவது ஏழு மடங்கு பெர்ஃபெக்ஷனா இருக்கும் அப்படின்றத என்ன பண்ணுவாருன்னா அந்த ஏழு மடங்கு செவன் ஃபோல்ட்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட் அப்படின்றதுல நமக்கு சொல்ல வர்றாரு. புரிஞ்சுதா இப்போ?
ரொம்ப நல்ல விளக்கம் கொடுத்தீங்க பிரதர், ரொம்ப thanks. அப்போது நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தேவன் ஒரு தவறு செய்த மனிதனுக்கு கொடுக்க போகிற அந்த பனிஷ்மெண்ட்டை வேறு யாராவது ஒரு நபர், மனுஷர் வந்து அந்த தேவனுடைய வேலையை தன் கையில் எடுத்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஏழு பலி சுமரும் அப்படிங்கிறது நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது brother.
Okay brother,
Thanks for explanation. இன்னொரு கேள்வி கூட எனக்கு இருக்குது பிரதர்.
சொல்லுங்க.
இதே நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வந்து லாமேக்கு சொல்கிற மாதிரியான ஒரு காரியம், தன் மனைவி இடத்துல போய் சொல்லுவார், நான் ஒரு மனிதனை கொன்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த காயினோட இதை எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்லுவார். அவங்களுக்கு எப்படி ஏழு பலி சுமந்ததோ என்னை கொல்லுகிறவனுக்கு எழுபத்தேழு பலி சுமரும் அப்படின்னு இருக்குது. அதுக்குரிய விளக்கம் ஏதானு சொல்ல முடியுங்களா பிரதர்?
ஓகே பிரதர், இதுவும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி தான். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. அதனால் சகோதரர் கேட்ட கேள்வியை நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம்னா அதற்கான பதிலை நம்ம தியானிக்கலாம். சரி, இதை பார்த்து கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகள் உங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களோட சந்தேகங்களை பதிவு செய்யலாம். தேவனுடைய கிருபையினால அதற்கான பதில்களும் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.